பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து, நான் ஓசன்னா பாடிடுவேன், நான் ஓசன்னா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம். உபாகமம் 31:8. கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர். ஆண்டவர் நமக்கு முன்பாக போகும் பொழுது நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது, எந்த எதிர்ப்பும் நமக்கு முன்னாலே வராது. காரணம், அவர் நம் முன்னாலே செல்கிறார். அவர் ஜெய கிறிஸ்து. அவர் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் வாக்கு பண்ணினவர் சொல்லுகிறார். நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தர் நமக்கு முன்னே போகும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். நமக்கு முன்னாலே சத்துரு கோணலான வழிகளை வைத்திருக்கலாம். ஒருவேளை நமக்கு எதிராக சில மனிதர்கள் கோணலான சில காரியங்களை நமக்காக உருவாக்கி வைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் முன்னே போகும் பொழுது மனிதன் உருவாக்கின கோணலான பாதைகளை, சத்துரு நமக்கு முன்னால் வைத்திருக்கிற கோணலான பாதைகளை ஆண்டவர் செவ்வையாய் மாற்றி நம்மை அழைத்து செல்வார். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் எப்படி என்னோடு கூட இருக்கிறார்? பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்த நினைக்கிற ஜனங்கள், என்னை துன்பப்படுத்தும்படி பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஒருபோதும் என்னை மேற்கொள்ள ஆண்டவர் விடவே மாட்டார். அவர்களே இடறி விழுந்து விடுவார்கள். கர்த்தர் எனக்காக முன் சென்று யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். யோசுவா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. ஆண்டவர் யோசுவாவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. காரணம், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில வாக்கு பண்ணுகிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எந்த மனிதனை குறித்தும் பயப்பட வேண்டாம், எந்த பிரச்சனைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம், பின் திரும்பி போக வேண்டாம். கர்த்தர் நமக்கு முன்னாலே போகிறார். எல்லா கோணலையும் அவர் செவ்வையாக்கி விடுவார். அவர் நமக்கு முன் சென்று எல்லா தடைகளையும் நீக்கி போடுவார். ஆகவே நாம் தைரியமாய் முன்னேறி செல்லுவோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். ஆண்டவர் கிதியோனை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். கிதியோன் பயந்து போய் நின்று கொண்டிருந்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று. அவன் சொன்னான், என் குடும்பம் எளிமையான குடும்பம், நான் சிறியவன், என்னால் ஒன்று முடியாது என்று சொல்லி. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோட கூட இருப்பேன். இந்த காலை வேளையில ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் சிறியவன், எனக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லை, எனக்கு அந்தஸ்து இல்லை, ஆஸ்திகள் இல்லை, ஒருவேளை ஏழை என்று சொல்லி நீ ஒருவேளை நினைக்கலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ஏழைக்கு இறங்குகிற ஒரு தேவன். அவர் சொல்லுகிறார், உன்னைத்தான் நான் மேன்மைப்படுத்துவேன் என்று. ஆகவே அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறிய அடிப்பது போல அத்தனை பெரிய மீதியான் ஜனங்களை முறிய அடித்து இஸ்ரவேல் ஜனங்களை நீ மீட்டுக் கொள்வாய் என்று சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு கிதியோனை பலப்படுத்தினார். அதே ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களையும் பலப்படுத்துவார். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். சீஷர்கள் படகுல சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மிகவும் அலைகளினாலே அலசடிப்பட்டு வேதனைப்படும் பொழுது நடுராத்திரியிலே என் ஆண்டவராகிய கர்த்தர் கடலின் மேல் நடந்து அவர்களை காப்பாற்ற பக்கத்தில் போகும் பொழுது அவர்கள் ஏதோ ஒரு ஆவேசம் என்று சொல்லி கதறினார்கள், கத்தினார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் தான், பயப்படாதிருங்கள். அவர் படவிலே ஏறின உடனே அலைகள் அமர்ந்தது. ஆண்டவர் அந்த காற்றையும் கடலையும் அதட்டி போட்டார். இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கை படகுல ஆண்டவர் கூட பிரயாணித்து வருகிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை தனியாக நான் இருக்கிறேன், யாரும் எனக்கு உதவிக்கு இல்லை என்று சொல்லும் பொழுது, அது நடு இரவாய் இருந்தாலும் எந்த சூழ்நிலையின் மத்தியிலும் அந்த அலை கடலின் மேலே நடந்து வந்து ஆண்டவர் உங்களையும் என்னையும் காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு முன்னாலே போகிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர், அவர் உன்னோட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன பயத்தோடு கலக்கத்தோடு இருக்கிறார்களோ இந்த காலை வேளையிலே ஒருவேளை சிலர் அவர்களுக்கு முன்பாக கோணலான காரியங்களை வைத்திருக்கலாம், தடைகளை வைத்திருக்கலாம். இந்த காலை வேளையில ஆண்டவர் முன்னாலே சென்று எல்லா கோணலையும் செவ்வையாக்கி எல்லா தடைகளையும் நீக்கி அவர்களோடு கூட இருந்து அற்புதங்களை அதிசயங்களை காணச் செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.